கல்லீரல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் ஜூஸ்கள். கல்லீரல் உடலின் மிக முக்கியமான உறுப்பு. இது உடலிலிருந்து நச்சுப் பொருட்களை அகற்றும் வேலையை செய்கிறது. நாம் ஆரோக்கியமாக இருக்க கல்லீரலை ஆரோக்கியமாக வைத்திருப்பது முக்கியம். அந்த வகையில் கல்லீரலை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும் பானங்கள் பற்றி பார்க்கலாம். கல்லீரலின் முக்கியத்துவம். உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள கல்லீரல் சரியாக செயல்படுவது அவசியம். இது உடலில் உள்ள கழிவுப் பொருட்களை வெளியேற்றும் பணியாகும். மேலும் செரிமானத்தை சரியாக வைக்கிறது. தன்னை தானே சரி செய்யும் ஒரே உறுப்பு கல்லீரல் மட்டுமே. பீட்ரூட் ஜூஸ். பீட்ரூட்டில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகள் கல்லீரலுக்கு மிகவும் நன்மை பயக்கும். இதன் சாறை தினமும் குடித்து வந்தால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். கீரை ஜூஸ். பசலைக்கீரை சாறை உணவில் சேர்த்துக்கொள்வது கல்லீரலை ஆரோக்கியமாக வைக்கிறது. இந்த சாறில் எலுமிச்சை மற்றும் உப்பு சேர்த்தும் சுவைக்கலாம். பச்சை காய்கறி ஜூஸ். பச்சை காய்கறிகளை உட்கொள்வது மட்டுமல்லாமல் அதன் சாறும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உடலில் உள்ள நச்சுப் பொருட்களை வெளியேற்றி கல்லீரலை ஆரோக்கியமாக வைக்கிறது. கல்லீரலுக்கு எது நல்லதல்ல? துரித உணவு, குறைந்த அளவு தண்ணீர் அருந்துதல், மது அருந்துதல், புகைப்பிடித்தல் போன்றவை கல்லீரலில் பாதிப்பை ஏற்படுத்தும். கல்லீரல் ஆரோக்கியம். இந்த சாறுகளை தினமும் சாப்பிட்டு வர கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்கும். கூடுதலாக நிறைய தண்ணீர் குடிப்பது, சத்தான உணவு மற்றும் உடற்பயிற்சி ஆகியவை கல்லீரலுக்கு நல்லது.